ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு jenram அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் இந்திரகுமார்.
சார், குடியரசுத் தலைவர் draupadimurmu அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிரிவு தனக்கு அளித்திருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகளை முன்வைத்து அவர் ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. இது அடுத்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இதற்கான பதிலை ஆய்வு செய்து அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. ஆஹ் கடந்த பதினைந்தாம் தேதி சஞ்சீவ் கண்ணாவினுடைய லாஸ்ட் ஒர்க்கிங் டே.
சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான்னு எனக்கு தெரியல.
ஓகே
அவங்க விரும்பினால் பதில் சொல்லலாம், விரும்பவில்லை என்றால் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது சரியா தப்பாங்கிறது வல்லுநர்கள் தான் சொல்லணும்.
okay அப்ப மறுபடியும் ஜெகதீப் தங்கர் கொதிப்பார்ல சார், நாடாளுமன்றம் கேட்ட கேள்வி குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்லாமல் கடப்பீர்கள் அப்படின்னு கொதிப்பாரே சார்.
ஏன்னா யார் யாரு கொதிக்கிறாங்க, யார் யாரு பொங்குறாங்கிறத வச்சிடலாம் அரசமைப்பு சட்டத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை அவங்க தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பின் மீது சந்தேகங்களையும் எழுப்பி President கேட்கல. அப்படி கேட்பதற்கான அதிகாரம், உரிமை அரசமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கும் வழங்கவில்லை.
ம்
நூத்தி நாற்பத்தி மூணு வந்து ஒப்பீனியன், ஆளுநருக்கு டைம் லைன் கொடுக்கிறது சரிதானா, டைம் லைன் கொடுக்க முடியுமா சட்டப்படி அப்படின்னு ஒப்பீனியன் கேட்கிறாங்க.
ம்
எந்த ஒரு தீர்ப்பையும் சுட்டி காட்டி இப்படி சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கல. அப்படி எந்த தீர்ப்பின் மீதும் மறு ஆய்வு செய்யும்படி, தாங்கள் கேள்வி எழுப்பி மறு ஆய்வு செய்யும்படி கேட்பதற்கான அதிகாரத்தை நூத்தி நாற்பத்தி மூணு உட்பிரிவு ஒன்னோ நூத்தி நாற்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டோ கொடுக்கவில்லை குடியரசுத் தலைவருக்கு. அதனால இது ஜஸ்ட் இந்திரகுமார், நீங்க இந்த பிரச்சனையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு நான் உங்ககிட்ட போன் பண்ணி கேட்கிற மாதிரி தான். நாம நட்பு காரணமாகவும் பரஸ்பர மரியாதை காரணமாகவும் நீங்க என்கிட்ட காரணம் கேட்டாலும் நான் சொல்லக்கூடிய கருத்தோ நான் சொல்லக்கூடிய ஆலோசனையோ உங்களை பைண்ட் பண்ணாது. ஆனா இந்த ஆளு சொல்லியிருக்கிறது கருத்துக்கு ஒரு மரியாதை கொடுப்போம்னு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க.
ஓகே
அதே மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டாலும் நீங்க சொல்ற கருத்து என்னுடைய நடத்தையை பைண்ட் பண்ணாது. ஆனா நான் உங்ககிட்ட கேட்ட கருத்தை இந்திரகுமார்ட்ட வாங்கியிருக்கோம், அவரு இளைஞர்களால மதிக்கப்படுற ஒரு புதிய நட்சத்திரம், அதனால அவருடைய கருத்தை நாம ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ மதிப்பு மதிக்கிறோம் அப்படின்னு நான் மதிப்போட வாங்கி வச்சுக்குவேன், அவ்வளவுதான். இப்படித்தான் வந்து உச்ச நீதிமன்றத்திடம் President கேட்க முடியும் அப்படின்னு அந்த நூத்தி நாற்பத்தி மூணு சொல்லுது. On questions of law or fact of public importance, பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி, பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் அல்லது ஒரு உண்மை தொடர்பாக ஒரு ஒப்பீனியனை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். ஒண்ணு. ரெண்டாவது, கான்ஸ்டிடியூஷனுக்கு முன்னாடியே, அரசமைப்பு சட்டம் செயல்பாட்டுக்கு வருவதற்கு முன்னாலேயே போடப்பட்ட ட்ரீட்டி, உடன்பாடுகள், அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அது தொடர்பான சந்தேகங்களை கேட்கணும்.
ஆமா.
இதுல இந்த இரண்டாவது இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷனுக்கு முன்னாடி உண்டான பிரச்சனைகளை பற்றி கேட்கறதுக்கு அதுக்குத்தான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உச்சநீதிமன்றம் கடமைப்பட்டிருக்கிறது.
ஓகே. ம். ஓகே.
இந்த முதல் விஷயம் பொது இம்பார்ட்டன்ஸ் தொடர்பாக அவங்க கேட்கக்கூடிய ஒப்பீனியனுக்கு உச்சநீதிமன்றம் வேண்டுமென்றால் பதில் சொல்லலாம், வேண்டும் இல்லைன்னா பதில் சொல்லாம இருக்கலாம்னு நான் அதை பார்க்கும்போது புரிந்து கொள்கிறேன். ஆனா வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு அப்புறம் பார்ப்போம்.
எதனால சார் ஒரு அரசியலமைப்பு சட்டத்துல குடியரசுத் தலைவருக்கு கடமைப்படாத ஒரு உச்சநீதிமன்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்க? அவங்க அப்ப அந்த காலத்திலேயே இந்த காலத்திற்கான தேச துரோகிகளா அவங்க ஏன் செயல்பட்டு இருக்கிறாங்க சார்?
குடியரசுத் தலைவர் வந்து அரசினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஹெட் தானே.
ம்.
குடியரசுத் தலைவர் வந்து இந்த கேள்விகளை ஒன்றிய அரசு அமைச்சரவை கேட்க சொல்லி கேட்பதாகத்தானே பொருள். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இப்படியெல்லாம் கேட்க முடியாது.
ம், ம், ம்.
அது போக ரொம்ப தெளிவாக எந்த தீர்ப்பின் மீதும் அவங்க வந்து கேள்வி எழுப்ப முடியாது. ஒன்றிய அரசோ குடியரசுத் தலைவரோ எந்த தீர்ப்பின் மீதும் கேள்வி எழுப்ப முடியாது. அவங்க செய்யக்கூடியது தீர்ப்பின் தீர்ப்பின் மறு ஆய்வு அப்படிங்கிறதும், அந்த மறு ஆய்வு ரிவ்யூ பெட்டிஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அதுவும் சரியா வரலன்னா அதற்கு பிறகு கியூரேட்டிவ் பெட்டிஷன்ஸும், இந்த இரண்டு வழிகள்ல தான் ஒரு தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வைக்க முடியும்.
அப்ப இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இவங்க ஆய்வுக்குட்படுத்த முடியாது, ஆனால் இவர் கையெழுத்து போடுகின்ற ஒரு சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஆய்வுக்குட்படுத்தலாம். அப்போ ப்ரொடெக்டிங் த கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ் அப்படின்னு வரும் பொழுது உச்சநீதிமன்றத்துக்கு அதிக கடமை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமா, உச்ச நீதிமன்றத்துக்கு அதிக அதிகாரம் இருக்குன்னே புரிந்து கொள்ளலாம். அப்படித்தான் ரிவ்யூ, ஒரு சட்டம் வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய அடித்தன் அடி அடிப்படை தன்மைகளுக்கு இயைந்து வருகிறதா விரோதமாக வருகிறதா என்பதை ஆய்வு செய்து அடிப்படை அம்சங்களுக்கு, அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை அம்சங்களுக்கு விரோதமாக இருந்தது என்றால் அதை செல்லாது என்று அறிவிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு.
சார், அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு உச்சநீதிமன்றம் வந்து மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவையை விட அதிக பவர்ஃபுல் அப்படின்றது வந்து it undermining democracy அப்படின்னு அதை கருத முடியாதா?
இந்த இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது இந்திய மக்கள்.
ஓகே.
இந்திய மக்களாகிய நாம் அந்த அதிகாரத்தை உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறோம். அல்டிமேட் அத்தாரிட்டி வந்து இறுதி எஜமானர்கள் வந்து மக்கள் தான். மக்கள் தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம்.
மக்கள் தான் இந்த சட்டத்தை மறு ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கி இருக்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படிங்கிறதுக்கு குடியரசு துணைத் தலைவர் சொல்ற மாதிரி அவர்களுக்கு ஒரு ரோல் இருக்கு. அந்த ரோல் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக போகாம உள்ள அடங்கி நடத்துகிறது தான். அவர்களுடைய எல்லைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றத்துக்கும் எல்லைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அவங்க வந்து இந்த லாவை வந்து இன்டர்பிரேட் பண்ணலாம், அவ்வளவுதான்.
இல்ல சார், இப்ப சில சட்டங்களை வந்து உச்சநீதிமன்றம் வந்து தடை செய்கிறது அல்லது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல்னு அறிவிக்கிறது.
லாவை
அதை வந்து திருப்பி வேற யாருமே வந்து திரும்ப கொண்டு வர போறது இல்லை. அப்ப மக்கள் பிரதிநிதிகளினுடைய அவை உருவாக்குகின்ற ஒரு சட்டத்தை உச்சநீதிமன்றம் குவாஷ் பண்ணிருச்சுன்னா அதற்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்படுற இன்னொரு அவையும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை ஏற்படும் பொழுது அப்ப அது மக்களை தாண்டி அதிகாரமா மாறிடாதா?
மக்களை தான் இல்ல, நீங்க வந்து எந்தெந்த காரணங்களுக்காக ஒரு சட்டத்தை செல்லாதுன்னு சொல்றாங்களோ அந்தந்த அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான பண்புகளை நீக்கிட்டு நீங்க இன்னொரு சட்டத்தை கொண்டு வர்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை அம்சங்களை நீங்க மீறுகிறீர்களா அல்ல அடங்கி போகிறீங்களா அப்படிங்கிறத வச்சு அந்த இன்டர்பிரிட்டேஷனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்கு.
ஓகே
இப்போ நீங்க வந்து அதுல பதினாலு கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்பதன் மூலமாக ஒரு ஒரு சிறு பிரஷரை, அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசு முயல்கிறதுன்னு தான் மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
சார், இப்போ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் முன்னால பதினான்கு கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த கேள்வியை எப்படி பாக்குறீங்க சார்? அதுல வந்து எல்லாமே வந்து என்ன கேள்வியா இருக்குன்னா, ஸ்டேட் ஆஃப் பஞ்சாப் வெர்சஸ் கவர்னரா இருக்கட்டும், அல்லது வந்து Tamilnadu வெர்சஸ் கவர்னரா இருக்கட்டும், இப்படி பல வழக்குகள்ல தொடர்ந்து ஒரே கேள்வியை மீண்டும் மீண்டும் மறுபரிசீ மறுபரிசீலனை செய்து மீண்டும் மீண்டும் ஒரே தீர்ப்பை கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகள்ல உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கு. வெவ்வேறு அமர்வுகள் அந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதை வந்து மறுபடியும் வந்து கேள்வியாவே மறுபடியும் அவர் கேட்கிறாரு உச்ச குடியரசுத் தலைவர். இதை எப்படி புரிஞ்சுக்கிறாரு சார்? ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வியவே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுன்றது வந்து கிளாரிபிகேஷன் அப்படின்ற ஜட்ஜ்மெண்ட்லயே அந்த கிளாரிபிகேஷன் கிடைக்கல அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, அல்லது அவங்க கிளாரிபிகேஷன்ற வார்த்தையின் பின்னால் வேற அரசியல் செய்ய விரும்புறாங்களா?
உச்சநீதிமன்ற தீர்ப்புல அந்த கிளாரிபிகேஷன் ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
அரசமைப்பு சட்டம் பிரிவு இருநூறுக்கு இருநூறு ஆளுநருடைய அதிகாரங்களாக என்ன சொல்லுது? ஒரு மசோதா பேரவையில நிறைவேற்றப்பட்டு ஆளுநரிடம் வரும்போது அவர் முன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு தீர்மானமாக இருநூறு சொல்வதாக உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுத்திருக்குது, அந்த தீர்ப்புல கொடுத்திருக்குது.
ம்.
ஆனா அந்த தீர்ப்புல இப்படி சொல்லியிருக்கிறீங்களே, இதை தாண்டி எங்களுக்கு என்று டிஸ்கிரிஷனரி பவர் கிடையாதான்னு கேட்கல இவங்க. ஏன்னா அப்படி கேட்பதற்கு இவர்களுக்கு அதிகாரம் இல்லை.
ஓகே.
அதனால அவங்க என்ன சொல்றாங்க, அந்த டிஸ்கிரி டிஸ்கிரிஷன் அப்படின்னு சொல்றதை பயன்படுத்தவே முடியாதா அப்படின்னு பொதுவான ஒரு கேள்வியாக அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்படி வளைச்சு வளைச்சு இருநூறுக்கு முன்னால பிரிவு இருநூறு என்னென்ன வாய்ப்புகளை ஆளுநருக்கு வழங்குது அப்படின்னு முதல் கேள்வியில தொடங்கி, அமைச்சரவை வழங்கக்கூடிய ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்பட்டவரா அப்படின்னு கே அடுத்தாப்புல ஒரு கேள்வி.
ம். ம்.
நீங்க வந்து எப்பவுமே கட்டுப்பட்டவர்னு சொன்னீங்கன்னா டிஸ்கிரிஷனரி பவர் இல்லைன்னு சொல்வதாக பொருளாகுதே அப்படிங்கிற கேள்விய, அந்த டிஸ்கிரிஷனரி அந்த சாய்ஸஸ் வந்து ஆளுநருடைய பிற செயல்பாடுகள் வந்து நீதிமன்றத்தினுடைய, அதாவது கிரைம் அப்படின்னு நீங்க ட்ரீட் பண்ண முடியாது, அந்த ஸ்பெஷல் இது எல்லாத்துக்கும் கிடையாதான்னு கேக்குறாங்க. ஆளுநருடைய அரசியல் அமைப்பு சாய்ஸ் வந்து தேர்வுரிமை வந்து நீதித்துறையினுடைய மறு ஆய்வுக்கு உட்பட்டதா அப்படின்னு கேக்குறாங்க. அவரு அதை வாங்கி வச்சிருந்தா வச்சிருக்கலாம், அனுப்புனா அனுப்பலாம், நான் அனுப்பலைன்னா நிராகரிச்சதாக பொருள்னு சொல்லணும்னா சொல்லலாம், அவரை என்ன வேணாலும் அவர் பண்ணலாம். அப்படிலாம் பண்றதுக்கு வழி இல்லாம நீங்க வந்து ஒரு தடை ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அரசியலமைப்பு விருப்புரிமை வந்து நீதித்துறை மறு ஆய்வுக்கு உட்பட்டதான்னு கேட்பதை போலத்தான் அது தெரியுது.
ம்.
மனசுல இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, அந்த கேள்விக்கு பின்னால இருக்கக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தா ஆளுநரை ஆளுநருடைய டிஸ்கிரிஷனை காப்பாத்தி ஏதாவது சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் தான் அதுக்குள்ள தெரியுது.
ஓகே. இப்ப இதை வைத்து Tamilnadu முதலமைச்சர் மூன்று கேள்விகளை முன் வச்சிருக்காரு சார்.
ஆஹ்
அதாவது முதல்ல அந்த கேள்விகளுக்கு போறதுக்கு முன்னாடி I strongly condemn the union government's presidential reference அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரை நம்முடைய பிரச்சனை அப்படின்றது ஆளுநர் தரப்பில் இருந்தது. இப்ப குடியரசுத் தலைவருடைய பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு கண்டனம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா தெரியுதே சார்.
ஆளுநர் என்று இதற்கு முன்னால பிரச்சனை இருந்ததுன்னு சொல்றீங்களே, அதுவும் ஆளுநர் மீதான பிரச்சனை, ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையில உண்டான பிரச்சனை இல்ல. இப்போ குடியரசுத் தலைவர்னு சொல்றீங்களே, அதுவும் குடியரசுத் தலைவருக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான பிரச்சனை இல்ல.
ஓகே. ம்.
ஆளுநருக்கு பின்னாலும் குடியரசுத் தலைவருக்கு பின்னாலும் எப்போதும் இருப்பது ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாடுகள் தான். அந்த அரசியல் நிலைப்பாடுகளை, அந்த நிர்வாக அதிகார நிலைப்பாடுகளை Tamilnadu கேள்விக்குள்ளாக்கி கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் பொருள்.
ஓகே.
அதுக்கு அவங்க வந்து நபர்களை முன்னிறுத்தி வெவ்வேறு பதவிகளை முன்வைத்து ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களை முடக்க பார்க்கிறார்கள் அல்லது அச்சுறுத்த பார்க்கிறார்கள். ஆனா அப்படி இல்லை. ஆளுநர் என்ன செய்வாரு? ஆளுநர் யாருடைய பிரதிநிதியாக இங்க இருக்கிறாரு? இன்றைக்கு அந்த முதலமைச்சருடைய கேள்வியே அதுலதான், கேள்விக்கு முன்னாடி அந்த அறிக்கையிலேயே முதல்ல சொல்றாரு, குடியரசுத் தலைவர் மூலமாக ஒன்றிய அரசு நீதிமன்றத்திடம் விளக்கம் கேட்குத நான் கண்டிக்கிறேன். குடியரசுத் தலைவரையோ குடியரசுத் தலைவருடைய கேள்விகளையோ கண்டிக்கல.
ம்.
ஒன்றிய அரசு இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து குடியரசுத் தலைவர் மூலமாக கேள்விகளை கேட்டிருப்பதை நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்டாண்ட்ல வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்படி கேள்வி கேட்பதன் மூலமாக Tamilnadu ஆளுநர் பாஜகவின் தூண்டுதலின் பேர்ல தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை சிறுமைப்படுத்தும் வகையில் நடந்து கொண்டார் என்பதும் அம்பலமாகி இருக்குது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாருல. அப்ப ரெண்டு இடத்துலயுமே ஆளுநர் சொல்வதையும் ஆளு ஆளுநர் செயல்பாடும் ஒன்றிய அரசு தான் காரணம், குடியரசுத் தலைவர் செயல்பாடும் ஒன்றிய அரசு தான் காரணம் அப்படிங்கிறத அந்த முதல் ஆரம்பத்துல உண்டான ரெண்டு ஸ்டேட்மெண்ட்லயே இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிக்கை வந்து தெளிவாக சொல்லிடுது.
ம்.
எதுக்கெடுத்தாலும் ஒன்றிய அரசை தான் நீங்க குறை சொல்லுவீங்க அப்படின்னு சில நண்பர்கள் அல்லது பக்தர்கள் திரும்ப கேள்விகளை கேட்க கூடும். ஆனா எதற்கெடுத்தாலும் இல்லை, நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை அவங்க கேட்கிறாங்க.
ம்.
ஒன்றிய அரசு செய்யக்கூடிய செயல்களை, செய்யக்கூடாத செயல்களை செய்யும் போதும் செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் இருக்கும் போதும் மாநிலங்கள் கேள்வி கேட்கின்றன அப்படின்னு தான் நாம் புரிந்து கொள்கிறோம்.
ம். ம்.
நான் புரிந்து கொள்கிறேன், நீங்களும் அப்படித்தான் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புறேன். இன்னும் ஜனநாயகத்தின் மீது அக்கறை உள்ள Tamilnadu டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இப்படித்தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். அதனுடைய அவர்களுடைய பிரதிநிதியாகத்தான் முதலமைச்சர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அதுல ஓரளவுக்கு குழப்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நியாயமான தலைவராக இருந்து அவர்களுக்கும் அவர் வழிகாட்டுகிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இதுல மூன்று கேள்விகளை சிஎம் முன்வைக்கிறாரு sir. Why should there be any objection to prescribing time limits for governor to act? Governor கையெழுத்து போடுவதற்கு டைம் லிமிட் கொடுப்பதில் ஏன் உங்களுக்கு ஆட்சேபனை எழுகிறது? Is the B J P seeking to legitimize the governor's obstruction by allowing indefinite delays in bill assent? மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுப்பதில் ஆளுநர்கள் காலதாமதம் செய்து சட்டமன்ற இறையாண்மை பாதிப்பு ஏற்படுத்துவதை பாஜக சட்டப்பூர்வமாக்க விரும்புகிறதா? Does the union government intend to paralyse non B J P state legislatures? பாஜக ஆளாத மாநில சட்டப்பேரவைகளை பாஜக ஒன்றிய அரசு முடக்க நினைக்கிறதா அப்படின்ற மூன்று கேள்விகளை முதல்வர் அந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு எழுப்பி இருக்கிறார் சார்.
ஆஹ் இதுல முதலமைச்சருடைய கேள்வி எந்த அடிப்படையில வருது, அதுல என்ன தவறு இருக்குது, தவறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆளுநர்கள் முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்யப்படுவதில் எதற்காக எதிர்ப்பு கேட்கறீங்க, எதற்காக விளக்கம் கேட்கறீங்க? ஆளுநர்களுக்கு வந்து கால நிர்ணயமே இல்லாமல் வரைமுறையற்ற கால அவகாசம் அப்படிங்கிறத கொடுக்கணுமா? அப்படி கொடுக்கறதன் மூலமாக என்ன விளைவுகள் நடக்குது? Tamilnadu மக்களால அல்லது ஒரு மாநில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா காலங்காலமாக அங்கு கிடப்பில் போடப்பட்டு வைக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஆளு அந்த பேரவையினுடைய இறையாண்மைக்கு எதிரானது, பேரவையினுடைய அதிகாரத்துக்கு குறுக்க முட்டுக்கட்டையாக இருக்குது. இதுதான் விருப்பமா? அதை வந்து ஒரு டைம் ஃப்ரேமோட நீங்க என்ன சொல்றீங்க, டைம் ஃப்ரேமே போடல, அதனால காலங்காலமாக நாங்க வச்சிருப்போம் அப்படின்னு ஒரு ஆணவத்தோடு பதில் சொல்ல பதில் சொன்ன நபர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்க முடியாது, அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வேணும், as soon as possible அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க வந்து கால அவகாசத்தை குறிப்பிடவில்லை என்ற காரணத்தினால எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் நாங்க வச்சிருப்போம்னு சொல்றது ஏற்கக்கூடியது அல்ல அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அது அதுல நீங்க ஒரு விளக்கம் கேட்பதன் மூலமாக அங்க ஒரு ஒரு இடையூறை ஏற்படுத்துவதற்கு ஏன் முயற்சி செய்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை முதல் கேள்வியாக கேட்கிறாரு. ரெண்டாவது, சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுல காலவரையற்ற தாமதத்தை அனுமதிக்கிறதன் வழியாக ஆளுநர்களின் முட்டுக்கட்டையை பாஜக சட்டப்பூர்வமாக்க முயல்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி சட்டப்பூர்வமாக்குறீங்களா அப்படின்னு அது அதுவும் அதே தான் முதல் கொஸ்டின் முதல் கொஸ்டினுடைய நீட்சியாகத்தான் அதுவும். பட் இது பொலிட்டிக்கலா BJP is doing this அப்படின்னு சார்ஜோட வைக்கிறாரு. கால அவகாசத்துமே இல்லாம குறிப்பிடப்படாமல் இருக்க ஒரு அதிகாரம் வேண்டும் என்று எதற்காக கேக்குறீங்க? உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக மாநிலம் செயல்படுகிறது என்றால், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக மாநிலங்கள் செயல்படுகிறது, ஒரு மசோதாவை நிறைவேற்றுகிறது என்றால், அது முதல் தடவை உங்க பார்வைக்கு வரும்போதே முகத்துல அடிக்கும்ல உங்களை. அப்போ அந்த நிமிடமே நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட வேண்டியது தானே. அதை இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக இல்லாத மற்ற விஷயங்கள் குறித்து உங்களுக்கு என்ன கருத்து இருக்கு? நீங்க வந்து மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி மாநில அரசு பார்த்து கொள்ளும், உங்களுக்கு என்ன? அதுக்கு தான் அதை பாத்துக்கிறதுக்கு தான் மக்கள் வந்து மாநில அரசை தேர்வு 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 செய்திருக்கிறாங்க. அப்படிதான். அதனால நீங்க வந்து முதல்லயே வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடலாம். குடியரசுத் தலைவர் மூன்று மாத காலத்துக்குள்ள அதுக்கு வந்து ஒரு காரணத்தை ஒரு காரணம் அதாவது இந்திய இறையாண்மைக்கோ இந்திய ஒருமைப்பாட்டுக்கோ அல்லது பக்கத்து நாடுகளுடைய உறவை கெடுக்கும் விதமாகவோ ஏதேனும் ஒரு அம்சத்துல அந்த மசோதா இருந்தது என்றால் நீங்க அவுட் ரைட்டா அதை ரிஜெக்ட் பண்ண சொல்லி முதல்லயே போட்டிருக்கலாம் குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து.
அது எந்தெந்த காரணங்களுக்காக அப்படின்னு சொல்லி அடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப வந்து அவங்க ரெண்டாவது முறை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாம போகும்.
ம்.
அந்த அந்த மாதிரி ஏரியால ஒண்ணு நடந்து நீங்க விளக்கம் கேட்டீங்கன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்கும்போது நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து மாநில அரசை முடக்குவதற்காக ஆளுநர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற நிலையில இருக்கும்போது அது தொடர்பாக ஒரு தீர்ப்பு வந்தால் அதற்குள்ள நீங்க இத்தனை கேள்விகளை கேட்பதற்கு என்ன நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் சிஎம்மோட கேள்வியினுடைய பொருள்னு நினைக்கிறேன்.
ம்.
மூன்றாவது கேள்வியாக, பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநில சட்டப்பேரவைகளை ஒன்றிய அரசு முடக்க எண்ணுகிறதா அப்படின்றதுதான். நீங்க பாஜக ஆளும் மாநிலங்களில் உண்டான சட்டப்பேரவைகளை அவர்கள் நேரடியாக மையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் மூலமாக அவர்கள் வளைத்துக் கொள்வார்கள். வேறு கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அவர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அவர்களுடைய விருப்பத்திற்கு அவர்களுடைய கோட்பாடுகளுக்கு மாறாக ஏதாவது நடக்கும்போது, அந்த சட்டப்பேரவைகளில் நடக்கும்போது அதை முடக்க வேண்டும் என்று ஆளுநர் மூலமாக முயற்சி செய்கிறார் செய்கிறார்கள். அதுதான் வந்து இப்போ பிரச்சனையாச்சு, அதுதான் இந்த வழக்காச்சு, அந்த வழக்குல தான் தீர்ப்பு வந்திருக்குது. அது ஒன்றிய அரசினுடைய மறைமுகமாக அவர்கள் செலுத்திய அதிகாரத்திற்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால இப்ப குடியரசுத் தலைவர் மூலமாக அந்த கேள்வியை எழுப்பி இந்த இந்த ப்ராசஸ்ல ஒரு கட்டையை வீசி இருக்கிறாங்க.
ம்.
அது இது இதன்படி நீங்க சொன்னீங்கல்ல, அவங்க ஐந்து பேர் கொண்ட ஒரு அமர்வு இதை விசாரிக்க வேண்டும்னு. இல்ல இல்ல இவங்க இவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தான் அவங்க சொல்லணும். அவர்கள் சொல்லக்கூடிய ஒப்பீனியனும் அந்த ஐந்து பேர் கொண்ட அமர்வு சொல்லக்கூடிய ஒப்பீனியனும் ஒரு ஒப்பீனியன் தான், ஒரு கருத்து தான். அது குடியரசுத் தலைவரை பைண்ட் பண்ணாது.
ம்.
குடியரசுத் தலைவரை பைண்ட் பண்றது வந்து அன்று கடைசியாக வந்த தீர்ப்பு தான்.
ஓகே.
அந்த தீர்ப்பை அந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யவில்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தீர்ப்பின் மீது இவர்கள் கேள்வியும் எழுப்பவில்லை. இந்த பதினாலு கேள்விகளும் பொது முக்கியத்துவம் வாய்ந்ததாக குடியரசுத் தலைவர் கருதுவதால் எழுப்பப்பட்டிருக்கின்ற கேள்விகள் தான். ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் மீது இவர்கள் கேள்விகளை எழுப்பவில்லை.
ஓகே.
அப்படி எழுப்புவதற்கான அதிகாரத்தை நூத்தி நாற்பத்தி மூணு இவர்களுக்கு கொடுக்கவில்லை. அப்படி யாருமே கேட்க முடியாது அந்த கேள்வி. அது அதற்கான ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்னு ரிவ்யூ பெட்டிஷன், இன்னொன்னு கியூரேட்டிவ் பெட்டிஷன்.
ஓகே. ஆ, இத ஒருவேளை இந்த இவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒப்பீனியன்ல, குடியரசுத் தலைவர் எடுத்து எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள்ல ஒரு லார்ஜர் பெஞ்ச் அதை வந்து ஆலோசிக்கிறாங்க அல்லது வந்து அதற்கான ஒப்பீனியனை பதிலளிக்க முயற்சி செய்யும் பொழுது, ஒருவேளை இதற்கு முன்பு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து தவறானதாக இருக்கிறது என்றால் அவங்களே அதை கியூரேட்டிவாவோ அல்லது ரிவ்யூவாவோ எடுக்க வாய்ப்பு இருக்கா இதனுடைய ப்ராசஸ்ல?
ஆஹ் அது இவங்க வந்து அதை ரெஃபர் பண்ணி சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு வல்லுநர்கள் தான் பார்க்கணும். அந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு எப்படி அதை அணுகுகிறார்கள்ங்கிறத பார்க்கணும். ஆஸ் it is supreme கோர்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் மீது இருக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது அந்த இரண்டு தான்.
ம்.
மூன்றாவதாக இன்னொரு வழக்கு போட்டு வேற ஏதாவது ஒரு கேஸ் வந்து இதுக்கு மாறான தீர்ப்புகள் வரலாம், அப்படியே தான் வரலாமே தவிர மற்றபடி இதுல வேற எதுவுமே செய்ய முடியாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மீது விளக்கம் கேட்பதற்கு President டுக்கு அதிகாரம், குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்லை. அது அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்கவில்லை. லீகல் கொஸ்டின்ஸ், சில சட்ட ரீதியான பிரச்சனைகளை எழுப்பி ஒரு விளக்கம் பெறுவதற்கு கேள்வி கேட்க முடியுமா? முடியும். அது வந்து நூத்தி நாற்பத்தி மூணு படி அனுமதிக்கப்படுகிறது.
ம்.
அது வந்து only on questions of law or public importance, சட்டத்தின்படியோ அல்லது பொது முக்கியத்துவம் கருதியோ அவங்க அதை கேட்கலாம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவர்களுடைய சொந்த தீர்ப்பையே மறு ஆய்வு செய்யணும் அப்படின்ற நிலைமை நிலை வந்து நூத்தி முப்பத்தி ஏழு அரசமைப்பு சட்டம் பிரிவின்படி மறு ஆய்வு செய்யும். அது only through review petitions and curative petitions,
Okay. Right.
அவ்வளவுதான். அதனால இவங்க கேட்டிருக்கிறதுக்கு நான் முதல்ல வந்து ஒரு வல்லுநர்கிட்ட கேட்டேன், அப்போ வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏன்னா ஏன்னா அவங்க ஒப்பீனியன், அவங்க கொடுக்குற ஒப்பீனியனும் not binding the president,
Okay.
but அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதனுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ற லெவல்ல தான் அவங்க சொல்றாங்க.
Okay.
அதனால இது ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக உச்சநீதிமன்றத்தை ஏதாவது இது தொடர்பாக வேறு விதமான பதில் வாங்குவதற்கான ஒரு முயற்சியாக, ஒரு அரசியல் ஆயுதமாக இதை வந்து ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது அப்படிங்கிற நிலையில முதலமைச்சருடைய ரியாக்ஷனும் ரொம்ப சரியானது அப்படிங்கிற உணர்வு தான் எனக்கு வருது.
Right.
அந்த உணர்வோட தான் நான் இந்த பிரச்சனையை பார்க்கிறேன்.
Okay.
குடியரசுத் தலைவரையே கண்டம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. குடியரசுத் தலைவரை இங்க முதலமைச்சர் கண்டம் பண்ணல, குடியரசுத் தலைவருக்கு கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. குடியரசுத் தலைவர் மூலமாக இந்த கேள்விகளை எழுப்ப செய்திருக்கும் ஒன்றிய அரசுக்கு தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு.
Right.
அதனால வழக்கமாக எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் திரிச்சு பேசுற மாதிரி இதையும் திரிச்சு பேச வேண்டிய அவசியம் அரசியல் ரீதியா அவங்களுக்கு இருக்கலாம். ஆனா மக்கள் வந்து அதை கவனமாக கையாள வேண்டும், கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Right. நிறைய விஷயங்கள் விரிவா பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி இந்திரகுமார்.